Hello Popkins நேயர்களே, இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட சொற்களை வரிசைப்படுத்தி தமிழ் திரைப்பட பாடல்களை கண்டுபிடிங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கான முதல் குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
மாலையன் வேதனை கூட்டுதடி.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலை.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
என்னவளே அடி என்னவளே எந்தன் இதய.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
பூங்கொடிதான் பூத்ததம்மா.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
நிலா தரும் மொழி இவள், விழித்தேன் பலா தரும் சுவை இவள்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
பெண்ணொருத்தி பெண்ணொருத்தி படைத்து விட்டாய் என்னிடத்தில் என்னிடத்தில்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம்.
சரியான பதில்.
மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
உன்னை பார்த்த பின்பு நான் நான்
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
கருவேலா காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
ஒளியிலே தெரிவது.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
கத்தாழங்காட்டு வழி, கள்ளிப்பட்டி ரோட்டு வழி.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில்.
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோ.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது?
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
தங்கமாக நின்ற சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தா.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
மஞ்சள் வெயில் மாலையிதே மெல்ல.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
வானம்னா உயரம் காட்டு, பூமின்னா பொறுமை காட்டு, வம்புன்னு வந்தா.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.